சரி, ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வினி நட்சத்திரம். இப்ப நம்ம மேசத்துல அஸ்வினி, பரணி, ரோகிணி இருக்கு. அஸ்வினி நம்ம வந்து மேச ராசிக்காரர்கள். அப்போ இப்ப இதுல ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு 12 ராசிகள் இருக்கு. ஆனா 27 நட்சத்திரங்கள் இருக்கு. நம்மளுக்கு மெயினான விஷயங்கள் நட்சத்திர பலம் அதிகமாக வேணும். அப்ப இந்த நட்சத்திர பலங்கள் இருக்கும்போது மேச ராசி அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணுமே மேசத்துல வந்துடும். அப்ப இந்த 3 ராசிக்காரர்களுமே உங்களுக்கு இந்த மேச ராசிக்காரர்கள் பலமா இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரம், மேச ராசியில வந்து அஸ்வினி பரணி நட்சத்திரம், மேச ராசியில கார்த்திகை நட்சத்திரம். இந்த மாதிரி வரும்போது மேச ராசிக்காரர்கள் ரொம்ப பலமாக இருப்பார்கள். ஓகே, சரி, நம்ம ஃபர்ஸ்ட் சரிங்களா? ஏன்னா நீங்க உங்களுடைய கமெண்ட் தான் எங்களை திரும்ப திரும்ப உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்றதுக்கு தூண்டும். சரிங்களா? ரோகிணி அப்படின்னாவே நான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அப்ப ரோகிணி நட்சத்திரத்துல தங்கம் வாங்கினால் நிறைய செல்வம் சேரும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு ரோகிணி நட்சத்திரத்துல. அது சனிக்கிழமையில வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துல தங்கம் வாங்கினால் நிறைய தங்கம் உங்களுக்கு சேரும். இந்த ரோகிணி நட்சத்திரம் என்ன அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி பரணி கார்த்திகை முடிஞ்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு அப்படியே போயிடுது. அடுத்தது வந்து ரிஷபம் அப்படிங்கக்கூடிய ராசிக்குள்ள இந்த ரோகிணி நட்சத்திரம் போயிடுது. இந்த ரோகிணி அப்படிங்கிறது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ சந்திரன் எப்போ மனோகாரகன், எப்பவும் மனநிலை சரியில்லை, இல்லை எனக்கு எப்ப பாரு வந்து ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, மனசு குழம்பி இருக்கு அப்படின்லாம் கிடையாது. ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப தைரியமானவர்கள், சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள், தைரியத்திற்கு அவங்களுக்கு குறைவே இல்லை. என்ன ஒரு விஷயத்துல ஒருத்தர் வந்து 5 நிமிஷம் யோசிப்பாங்க அப்படின்னா இவங்க ஒரு நாள் ஃபுல்லா யோசிச்சுதான் முடிவு எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அது ஃபெயிலியர் ஆகக்கூடாது அப்படிங்கிறதா இவங்களுடைய கருத்தே ஒழிய இது வந்து மன போராட்டம் கிடையாது. அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த அந்த சந்திரனோட ஆதிக்கத்துல இருக்கும்போது ஆண் அந்த பெண் வந்து எந்த வீட்டுல இருக்காங்களோ ஆணை ரொம்ப பலப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இவங்களோட விஷயத்த இவங்களை பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்னா எந்த கோயிலுக்கு போகலாம்? பாலசுப்பிரமணிய சாமி, கபிலர் மலை. பால சுப்பிரமணிய சுவாமி, கபிலர் மலை.
பால் சாதம், இவங்க வந்து பால் சாதம் கோயில் வந்து பால சுப்பிரமணிய சுவாமி கபிலர் மலை இருக்கு, அந்த இடத்துக்கு இவங்க போகணும். பால் சாதம், பாலாறு அப்படின்னு ஒரு செல்வம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா பால்ல குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க பால் சாதம் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 லிட்டர் பால் இவங்களுடைய குளிக்கிற தண்ணியில போட்டு குளிச்சுட்டு வரும்போது பாலாறு செல்வம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன் அப்படின்னா ரோகிணி அப்படிங்கிறது நிற்கக்கூடியது இல்லை, அந்த ஒரு இடத்துல நிற்கக்கூடியது இல்லை, ஓட்டம். நம்மளுடைய உடம்புலயே நீரோட்டம் அதிகம் உள்ளது வந்து ரத்தம். அப்ப சந்திரன் வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியதான். சந்திரன் ஒரு நிமிஷம் நின்னுச்சுன்னா எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிடும். அப்ப சந்திரன் வந்து வலிமையா இருந்தாதான் அனைத்து விஷயங்களும் வலிமையா இருக்கும். அப்ப இந்த கோயிலுக்கு நீங்க போகணும், பால் சாதம் கொடுக்கணும். நீங்க யாருக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அழகு கலை, பியூட்டிஷியன், பியூட்டி பார்லர்காரங்க இருக்காங்க இல்லையா, அழகு கலை செய்யவே முடியல என்னால வந்து எனக்கு எல்லாமே இருக்கு, உதவிகள் மட்டும் கிடைக்கல, எனக்கு யாராவது ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாங்கன்னா, ஒரு சேரு டேபிள்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னா நான் ரொம்ப முன்னேறிடுவேன். இப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்க செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையும் அழகா இருக்கும். அப்போ அழகு கலை, அழகு கலை. பசுமாடு வைத்திருப்பவர்கள், பசுமாடு, பசுமாட்டுக்கு இல்ல, பசுமாடு வைத்திருப்பவர்கள், பசுமாடு இருக்கிறவங்க, ஓகேங்களா, அவங்களுக்கு நீங்க தானம் கொடுக்கணும். அப்ப பசுமாடு வைத்திருக்கிறவங்களுக்கு ஒரு புல்லோ இல்ல ஒரு அந்த பசுமாடுக்கு உண்டான ஒரு கொட்டகையோ ஏதாவது ஒரு உதவிகள் செய்தால் ரொம்ப பலமா இருக்கும். இப்ப நான் சொல்றதெல்லாம் வித்தியாசமான ஒரு பரிகாரம் தான், புரியுதுங்களா? அடுத்தது யாதவர் குலத்தில் பிறந்தவர்கள். யாதவர் குலத்துல வந்து யார் பிறந்திருக்காரு? வாசுதேவன். வாசுதேவன் வந்து யாதவர் குலத்துல பிறந்தவர். அப்போ நீங்க செய்யறது பெருமாளுக்கு செய்யற மாதிரி. அப்ப யாதவர் குலத்துல நிறைய பேர் வந்து வசதி இல்லாதவர்கள், ஏதாவது ஒண்ணுக்கு போராடிட்டு இருக்கிறவர்கள், அவர்களுக்கு நீங்க உதவி செய்தால், ஒரு குழந்தைக்கு ஒரு படிப்புக்கு உதவி செய்தாலே நீங்க 3 தலைமுறை உள்ள கர்மாக்களை நிவர்த்தி செய்துக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்தது ஸ்ரீராமன், ராமர் அப்படின்னு வந்து ராமச்சந்திரன், ராமச்சந்திரன், ராமச்சந்திரன். அடுத்து குரு அப்படிங்கக்கூடிய எழுத்துல ஆரம்பிக்கக்கூடியது. குருசாமி, குரு சிஷ்யன், குருதேவன், இப்படி குருங்கக்கூடிய எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய பெயர்க்காரர்களுக்கும் நீங்க உதவி செய்யலாம். புரிஞ்சுதா? பாலசுப்பிரமணிய சுவாமி கபிலர் மலையில இருக்கக்கூடியது உங்களுடைய தெய்வம். அந்த தெய்வத்துக்கு போகும்போது பால் சாதம் கொண்டு போகணும்.
நீங்க யாருக்கு உதவி செய்யணும் அப்படின்னா அழகு கலை பசுமாடு வைத்திருப்பவர்களுக்கும் யாதவர் குலத்துல இருக்கிறவங்களுக்கும் ராமச்சந்திரன் பெயருடையவர்களை நீங்க வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். குரு அப்படிங்கக்கூடிய குருங்கிறது வந்து எழுத்துல தொடங்கக்கூடிய எந்த பெயர்களும் உங்களுக்கு தீமை செய்யாதவர்கள். இதை வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து என்ன விருட்சம்னு பார்த்தலாம். கமெண்ட் பண்றீங்களா? நாவல் மரம். நாவல் மரம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நாவல் மரம். இந்த நாவல் மரம் அப்படிங்கிறது அற்புதமா இருக்கு. அற்புதம் வந்து ஔவையார் வந்து முருகனுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு முருகரே வந்து கேட்கிறார். அந்த அளவுக்கு நாவல் மரம் வந்து தெய்வீக மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாவல் மரத்துல முழுக்க முழுக்க உடம்புக்கு தேவையான அனைத்து விதமான அந்த கொட்டைகள்ல இருந்து பழத்துல இருந்து அந்த வேர் பட்டைகள் வரைக்கும் நம்மளுக்கு உபயோகமான ஒரு விஷயம். அப்ப இந்த நாவல் நிறத்தில் இருக்கக்கூடியது கிருஷ்ணர்னு சொல்லுவாங்க. நாவலுடைய மரத்துடைய ஒரு கலர் வந்து கிருஷ்ணருடைய அமைப்பு. அப்ப இந்த நாவல் மரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆயுளை அதிகரிக்கக்கூடிய ஒரு மரம். அப்ப இந்த மரத்தை நீங்க சரியான முறையில காப்பு கட்டி பூஜை செய்து வைத்தால் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். உங்க வீட்டுல 48 நாள்லயே ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும். எதெல்லாம் தடங்களாயிருக்கோ அது உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். ஆயுள் பலம் நல்லா அதிகரிக்கும். கர்மாக்கள் இருந்து விடுபடணும் அப்படின்னா இதை நீங்க ப்ராப்பரா பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா நல்ல செயல்பாடு வரும். இந்த ஒரு முறைய வருஷத்துக்கு 2 முறை செய்யுங்க. வருஷத்துக்கு 2 முறை செய்யுங்க. அப்படி ஒரு 3 வருஷங்கள் செய்தால் 3 தலைமுறை 27 தலைமுறைக்கு உண்டான பாபங்கள் நிவர்த்தி ஆயிடும். கர்மாக்கள் நம்மளை வந்து அண்டவே அண்டாது. புரியுதுங்களா? நம்ம உடம்புல நல்லா ஒரு பிரகாச சக்தி இருக்கும். வீட்டை பாதுகாக்கும் பட்டணமாக நம்ம வந்து அந்த கற்ப விருட்சத்தை வச்சுக்கலாம். அப்ப இந்த கோயிலுக்கு போகிறது, அடுத்தது வந்து தானம் செய்யறதுல நீங்க அடிக்கடி பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம அடுத்தது பார்த்துடலாமா?